Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 13/7/2024 karunya result தான் இருக்குது. இதில் என்னமா நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறேன். ஏன்னா நம்ம நேற்று கொடுத்த நம்பர் எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக ஒர்க் அவுட் ஆகிருக்கோ அதே மாதிரி தான் இன்றைக்கி நமக்கு செம்மையாக ஒர்க் அவுட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப டைம் எடுத்து இன்றைக்கி ஒரு ஃபுல் டிஜிட் அடிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். பட் என்னென்ன நம்பர் எந்தெந்த இடத்துல வந்து வரக்கான வாய்ப்புகள் இருக்கும், அதுலேருந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கக்கூடிய நம்பர்கள் என்னென்ன அப்படிங்கிறது தெளிவாக சொல்லிடுறோம். அது போக கடைசியில் நான் ஆப்ஷன்லாம் கொடுக்குறேன். ஏ போர்டு இது வரப்போகுது, பி போர்டு இது வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத அசப்ஷன் முன் வைக்கிறேன். அதில் உங்களுக்கு எது ஒத்து வருது அப்படிங்கிறத பாருங்கள். எனக்கு என்னமோ இந்த ரெண்டு நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. பிசியில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. அது மாதிரி ஏதாவது பிசியில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம்ங்கிறது என்னோட கணக்காக இருக்குது. அதே மாதிரி ஆல் போர்டில் ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்க போகிறோம், அதுவும் உங்களுக்கு கணக்கில் வருது அப்படிங்கிறதையும் பாருங்கள். இப்போ கொடுக்குற இருக்கிற 4 நம்பர்லேயே உங்களுக்கு எந்தெந்த நம்பர் பிரித்து உங்களுக்கு 4 நம்பரை 2 நம்பர் ஆல் போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், அதே மாதிரி 2 நம்பர் ஏ போர்டில் 2 நம்பர் ஸ்ட்ராங்காகவும் கொடுப்போம். அந்த மாதிரி கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் நம்ம என்ன கொடுக்க போகிறோம்னு உங்களுக்கு புரியும். அது வரைக்கும் புரியவே புரியாது. அதே மாதிரி 408 அப்படிங்கிறதா நமக்கு இப்போ நேற்று அடிக்கப்பட்ட ட்ரையல் நம்பர் 408ங்கிறது ட்ரையல் நம்பர் அடித்தாங்க. அதே மாதிரி 661ங்கிறது நமக்கு இன்றைக்கி உங்களுக்கு வந்து ட்ரா நம்பராக இருக்குது. அதே மாதிரி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 538ங்கிறது நமக்கு ரிசல்ட். இதில் நம்ம தெளிவாக சொல்லிட்டு நேற்று 8ஆம் நம்பர் கண்டிப்பாக சி போர்டுக்கான வாய்ப்புன்னு சொல்லி கொடுத்தோம். அதே மாதிரி வந்துருந்துச்சு. அதே மாதிரி 3ஆம் நம்பர் கண்டிப்பாக ஆட்டத்தில் உண்டு, 5ஆம் நம்பர் உண்டு. அந்த 538ங்கிறது நம்ம அப்படியே தான் கொடுத்துருந்தோம். யாராவது வீடியோ பார்க்குறவங்க தயவு செய்து பார்த்துருங்க. அதே சேம் நம்பர் தான் கொடுத்துருக்குறோம், வேறு எதுவும் மாற்றி கொடுக்கல. சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்னம்மா நம்பருக்கான அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கும் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் உங்களுக்கு எந்த அளவுக்கு சூட்டபிள் ஆகுது, எந்த அளவுக்கு அது வின்னிங் நம்பரை மாறி வரும் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்ல முடியும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி இந்த ஓல்டு ரிசல்ட்டு karunya பொறுத்த வரைக்கும் ஓல்டு ரிசல்ட் என்னென்ன அடித்தாங்க 180, அதாவது போன மாதம் 1ஆம் தேதியிலேருந்து இந்த மாதம் இப்போ வந்து 13ஆம் தேதி வரைக்கும், அதாவது 6வது மாதத்துலேருந்து 7வது மாதம் 13ஆம் தேதி வரைக்கும் நம்ம கொண்டு வந்திருக்கோம். அதாவது 183, அதே மாதிரி 730, 135, 542, 869. சரிங்களா? போன வாரம் நமக்கு அடிக்கப்பட்ட நம்பர் 869. சரிங்களா? அதை பேஸ்ட்டாக வச்சு தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். என்னம்மா நம்பர்கள் இதில் மேட்ச் ஆகிருக்கு, அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். சரிங்களா? கொஞ்சம் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சொல்லிடுவோம், இந்த நம்பர் இதுக்கான வாய்ப்பு இருக்கும், இந்த நம்பர் இதுலேருந்து மேட்ச் ஆகிருக்கு, அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத சொல்லுவோம். ஏன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபஸ்ட்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 183 ஆனாங்க, 3ஆம் நம்பர் எடுத்து ரிப்பீட் அடித்தாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா 730 ஆனாங்க, 3ஆம் நம்பர் எடுத்து மறுபடியும் ரிப்பீட் அடித்தாங்க. சரிங்களா? அதோட முடிச்சிட்டாங்க. அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா 542ன்னு கொடுத்தாங்க. அந்த நம்பருக்கும் 869, இந்த ரெண்டு நம்பருக்கும் சம்மந்தமே இல்லாமல் போச்சு. சரிங்களா? அந்த மூணு ட்ராவை மட்டும் நம்ம ஒரே மாதிரி மேட்ச் ஆகிருந்தது, மற்றபடி எந்த ட்ராவும் மேட்ச் ஆகலை. சரிங்களா? பட் இதுலேருந்து மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு 869 ஏதாவது மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா ட்ரையல் நம்பர் 4 நம்பர் 8ஆம் நம்பர் கொஞ்சம் கிடச்சிருக்கு, அது கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். அதே மாதிரி ட்ரா நம்பர் 6ஆம் நம்பர் கொஞ்சம் கிடச்சிருக்கு. அதே மாதிரி ட்ரையல் நம்பரை ட்ரா நம்பர் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் ரிசல்ட் வந்து 538 நம்பர் கிடச்சிருக்கு. இதெல்லாம் மேட்ச் பண்ணி பார்க்குறதுக்கு மேபி ஒரு வேளை வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அது போக நான் ஒரு சில நம்பர்கள் உங்களுக்கு முன்னாடி கொண்டு வந்து கொடுக்குறேன். அந்த நம்பர் உங்களுக்கு எப்படி சூட்டபிள் ஆகுது, அதுலேருந்து உங்களுக்கு ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். ஏன்னா நான் அந்தளவுக்கு டைம் எடுத்து தான் கொண்டு வந்திருக்கேன். சும்மா ரேண்டமாக கொண்டு வரல. நிறைய டைம் எடுத்து நிறைய உங்களுக்கு சர்ச் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். என்னென்ன நம்பர் எந்தெந்த டைமில் அடித்தாங்க, அதுலேருந்து இந்த நம்பர் எப்படி அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, இதுலேருந்து என்ன மாதிரி நம்பர்கள் முகாந்திரம் இருக்குது அப்படிங்கிறது தெளிவாக சொல்கிறோம். அதாவது 538லேருந்து ஏற்கனவே 538லாம் வந்தப்போ எங்கேருந்து எப்படி எடுத்துகிட்டு வந்தாங்க, அதுலேருந்து எப்படி நமக்கு நம்பர் கிடச்சிது, ரெண்டு நம்பர் ஒரு நம்பர், அதே சேம் நம்பர் இப்போ கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, நீங்கள் எல்லாத்தையும் அலச ஆராய்ஞ்சு தான் ரொம்பவுமே டைம் எடுத்து தான் கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக நமக்கு இன்றைக்கி வின்னிங் ஃபுல் டிஜிட் அடிக்கணும். சரிங்க, அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் pending number most of the time கொஞ்சம் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் எந்தெந்த போர்டு எந்தெந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டால் தான் நீங்கள் வைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் ஏதோ ரெண்டு நம்பர் ஒரு நம்பர் யோசிச்சு வச்சிருப்பீங்க, எடுத்து வச்சிருப்பீங்க இல்லையா, அந்த நம்பர் இதில் எப்படி மேட்ச் ஆகுது அதையும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. ஏன்னா நம்ம வந்து விளையாடுறது முக்கியம் இல்லை, நமக்கு எதுவுமே தெரியும், வாழும் புரியாமல் தலையும் புரியாமல் ஒரு விளையாட்டு விளையாடுறது தப்பாக போயிடும். சரிங்களா? நீங்கள் அதில் சிங்கர் டிப்ஸில் இருக்கணும். நம்ம சொல்லுவாங்க, நமக்கு வந்து நெகக்கண்ணில் இருக்குதுங்க எல்லாமே எனக்கு தெரியுங்க அப்படிங்கிறவங்க மட்டும் தான் ஜெயிக்க முடியும். ஏன்னா அதான் உண்மையான ரீசன். ஏன்னா ஒரு மார்க்கெட் ஆகட்டும் ஒரு பிஸ்னஸ் ஆகட்டும் எதுவுமே நீங்கள் வந்து முதல் முதல்ல நீங்கள் உள்ளே போகிறப்ப உங்களுக்கு எதுவுமே புரியாது. அது போக போக தான் அதில் நீங்கள் அதில் இருக்க நெளிவு சுழிவு நுணுக்கங்கள்லாம் கற்றுக்க முடியும். அது மாதிரி தான் இந்த இதுவும். இதிலே நீங்கள் எடுத்த எடுப்பில் எதுவுமே கற்றுக்க முடியாது. அப்போ நீங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் ஒவ்வொரு ட்ராவிலையும் என்னென்ன மாதிரி நம்பர் இருக்குது, போன வாரம் என்ன அடிச்சாங்க, இந்த வாரம் என்ன அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, எல்லாமே டிப்ஸில் வச்சுருந்தா மட்டும்தான் உங்களால் இந்த ட்ராவில் ஜெயிக்க முடியுமே தவிர இல்லைன்னா ஜெயிக்க முடியாது. அதை நம்ம கவனமாக பார்த்துங்க. இது நான் வந்து வின்னிங் நம்பர் கொடுக்கணுங்கிறதுக்காக சொல்ல கிடையாது, நீங்கள் ட்ரா பார்க்கணுங்கிறதுக்காக சொல்ல கிடையாது. லைஃப்பில் நமக்கு ஒரு விஷயம் தெரியாமல் செஞ்சோம்னா அது தோல்வி தான் அடையும். அது நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துருக்கோம். சரிங்களா? அதுக்காக தான் சொல்கிறேன். அதே மாதிரி A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் 10 நாளாக இருக்குது, பி போர்டில் 7 நாளாக இருக்குது, சி போர்டில் 4 நாளாக இருக்குது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 14, பி போர்டில் 5, சி போர்டில் 8. மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3 நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் 0, சி போர்டில் 2. அதே மாதிரி 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 13, பி போர்டில் 13, சி போர்டில் 1. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் உங்களுக்கு 2, சி போர்டில் 16. ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 8, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6, சி போர்டில் 14. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் 14, சி போர்டில் உங்களுக்கு 11. இன்றைக்கி ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 6, பி போர்டில் உங்களுக்கு 8, சி போர்டில் 0. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 10, சி போர்டில் உங்களுக்கு 5. அதே மாதிரி ஆறாம் 8 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 12, பி போர்டில் 1, சி போர்டில் 13 நாளாக இருக்குது. பட் இன்றைக்கான நேரத்தில் நமக்கு 0 கிடைக்கலங்கிறதான் உண்மையான விஷயம். பட் இருந்தால் எடுத்துங்க, எனக்கு கிடைக்கல, பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்தலாம். சரிங்களா? பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது 7 அல்லது 2, 4 அல்லது 9, 6 அல்லது 1, அதே மாதிரி 8 அல்லது 3. சரிங்களா? அந்த பவர் போர்டில் நமக்கு இங்கே 3 டிஜிட் பாருங்கள், 756, 842, 657, 248, 954, 576, 832, 764, 491, 617, 682. சரிங்களா? இது பேசிக்காக இருக்குது. இதில் நமக்கு ஒரு சில நம்பர்கள் நமக்கு இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் நம்ம இன்றைக்கின்னா ஆல்பால் என்ன கொடுத்துருக்கோம், நம்ம 7 நம்பர் கொடுத்துருக்கோம், 4 நம்பர் கொடுத்துருக்கோம், 6 நம்பர் கொடுத்துருக்கோம், 8 நம்பர் கொடுத்துருக்கோம். இதில் எனக்கு பேசிக்காக வந்து நம்ம ஆல் போர்டில் 2 நம்பர்னு சொன்னோம் இல்லையா, அந்த 2 நம்பர் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். அதே மாதிரி சி போர்டில் வந்து நமக்கு ஒரு நம்பர், பி போர்டில் ஒரு நம்பர் கொடுத்தோம் இல்லையா, இருக்குன்னு சொன்னோம் இல்லையா, அது என்ன நம்பர் அதையும் பார்த்தோம். அது போக நம்ம நேற்று கொடுத்தது மாற்றி கொடுத்தோமா இல்லைங்க, நீங்கள் நேற்று ஒரு மாதிரி கொடுத்து இன்றைக்கி ஒரு மாதிரி இல்லை. ஒவ்வொரு நாளைக்கு வந்து எப்படி கொடுக்குறேன்னா, அது ஏன் அப்படி கொடுக்குறோம் அப்படின்னா, ஒரு நாளைக்கு சில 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 சமயத்தில் வந்து நம்ம எப்படி பார்ப்போம்னா, ஆல் போர்டில் ஒரு மாதிரியும் ஏ போர்டு சி போர்டு ஒரு மாதிரியும் காமிக்கும். சரிங்களா? அதுதான் ரொம்ப ரீசனான ஒரு உண்மை. என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் வந்து நமக்கு 1ஆம் நம்பர் வந்து ஒரு இடத்துல காமிக்குது அப்படின்னா, அதே 1ஆம் நம்பர் வந்து இங்கே ஏ போர்டு சி போர்டில் வேறு மாதிரி காமிக்கும். சரிங்களா? அது 6ஆம் நம்பர் வந்து 1ஆம் நம்பராக காமிக்கும், 1ஆம் நம்பர் 6ஆம் நம்பராக காமிக்கும். அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. இப்போ கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் கொடுத்துருப்பேன் பாருங்கள். இங்கே கொடுத்துருக்கேன்னா 8 7 கொடுத்துருக்கேன், 5 4 கொடுத்துருக்கேன், 6 2 கொடுத்துருக்கேன் இல்லையா, இதுதான் கொடுத்துருக்கேன். அப்போ இதுக்கு வந்து நம்ம என்ன கொடுப்போம்னா, இது எப்படியே வந்துச்சுன்னா அப்படியே கொடுத்துருவோம். இல்லை அப்படின்னா இதோட பவர் இப்போ வந்து 7 நம்பரோட பவர் 2ஆம் நம்பர் வருது, ரொம்ப ஸ்ட்ராங்காக பவரில் வந்து எனக்கு ஆல் போர்டில் 2ஆம் நம்பர் தான் வருது அப்படின்னு 2ஆம் நம்பர் தான் கொடுக்க முடியாங்க. சரிங்களா? மாற்றி கொடுக்க முடியாது. 2ஆம் நம்பராக இருக்கலாம் அல்லது 7ஆம் நம்பராக இருக்கலாம் தான் கொடுப்போம். சரிங்களா? அதே மாதிரி 8ஆம் நம்பர் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 3ஆம் நம்பர் கிடைக்கிது. சரிங்களா? 3ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங் ஆல் போர்டில் கிடைக்கிது. அப்போ நான் என்ன கொடுப்பேன், 3ஆம் நம்பர் தான் கொடுப்பேன். 8ஆம் நம்பர் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நம்ம நேற்று கொடுத்துருக்குறோம், இன்றைக்கி வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. இருந்த இடத்துக்கு எனக்கு ஆல் போர்டில் இதான் ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. நான் என்ன சொல்லுவேன், ஆல் போர்டில் இதான் ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது, அதை தான் சொல்லுவேன், நான் மாற்றி சொல்ல மாட்டேன். இல்லைங்க ஆல் போர்டில் ஒரு மாதிரி காமிக்குது இது அப்படி சொல்ல மாட்டேன். ஆல் போர்டில் எனக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, இதில் ஏதாவது ஆல் போர்டு உங்களுக்கு மேட்ச் ஆகாதான்னு பாருங்கன்னு தான் நான் சொல்லுவேன். சரிங்களா? அது மாதிரி தான் இந்த ட்ராவலையும் நம்ம என்ன சொல்கிறோன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் இருக்குது, அது இருக்குங்க. ஏபிபிசிஎஸ்சி பார்த்துருந்தோம். ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 75, 56, 84, 42, 90, 65, 70, 57, 24, 48, 95, 51, 83, 32, 76, 63, 49, 91, 61, 16, 68, அதே மாதிரி 82. சரிங்களா? இந்த மாதிரி தான் இருக்குது. இதில் எனக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும், ஏ போர்டு சி போர்டை பொறுத்த வரைக்கும் இல்லை, 2 நம்பர் ஆல் போர்டு எனக்கு வந்து 2 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, 4 6 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? அதே நம்பரு பிசியில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. சரிங்களா? 46 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். 46 பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. இருந்த இடத்துங்க அந்த கணக்கு தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா இப்படி பிசியில் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இதே ஆல் போர்ட்லேயும் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் ரெண்டு பக்கமும் கொடுத்துருக்கோம். சரிங்களா? இதில் இப்படி வரக்கும் வாய்ப்பு இருக்குங்க, அப்படி வரக்கும் வாய்ப்பு இருக்குங்க அப்படின்னு எதிர்பார்க்குறோம். இந்த மாதிரி வருதான்னு பாருங்கள். எனக்கு சி போர்டு பேசிக்காக வந்து எனக்கு 6ஆக இருக்கணும் அல்லது 4ஆக இருக்கணும் அப்படின்னு தான் காமிக்குது. பட் எப்படி பார்த்தாலும் நான் 6 4ங்கிற ரெண்டு நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள்.